சங்கரா, உடம்புக்கு என்னடா?
என் உடம்பு நல்லா தான் இருக்குது. இந்நேரத்துல எங்க சார் பரப்பிட்டீங்க?
ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் காத்து வாங்கிட்டு வரலான்னு.
பட்டு வேஷ்டி, சில்கு சொக்கா, அதுல சென்ட்டு, ஜவ்வாது பொட்டு, அதுல ஜிகினாக்கள், இதெல்லாம் வச்சுட்டு போனா தான் காத்து கிடைக்குமோ?
இல்லடா, வெளியில போறேன் பாரு, வெயில் காலம்.
ஏன் சார் சமாளிக்கிறீங்க?
உன்கிட்ட ஏன்டா நான் சமாளிக்கிறேன்?
சார், இனிமே நீங்க ஆண்டாள் வீட்டு பக்கம் போக கூடாது.
ஆண்டாளா?
எங்களுக்கு எல்லாம் தெரியும் சார். அது மட்டும் இல்ல, ராமுவுக்கும் சீதாவுக்கும் உடனடியா கல்யாணம் நடக்கணும்.
கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது, என்ன செய்வ?
என்ன செய்வேனா? இதோ நீங்க ஆண்டாளுக்கு எழுதின லவ் லெட்டர். உங்க மானம் மரியாதை எல்லாம் வாங்குவேன். 24 மணி நேரம் டைம் தர்றேன். அதுக்குள்ள ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க. அதோட உங்க மக உமாவுக்கும் இன்னொரு அழகான சுருட்ட முடி வாலிபனுக்கும் கல்யாணம் நடக்கணும்.
டேய் சங்கரா, அது மாத்திரம் நடக்காது, நடக்காது, நடக்காது,
நடக்காது. லெட்டர் லெட்டர். இந்த எழுத்தெல்லாம் எங்கடா உதிர்ந்து போச்சா? ஏண்டா அந்த லெட்டர் நான் பையில தானே வச்சிருந்தேன், எங்கடா போச்சு?
எங்க போச்சு? சேர வேண்டிய இடத்துல சேர்ந்து போச்சு. Letter, letter. நீ சிரிச்சில்ல, இப்ப எப்படி? சங்கர், போடா வெளியே.
போடாங்க.
ஆஞ்சநேயா, அனுமந்தையா, இந்த மாதிரி புயலை கட்டிக்கிட்டு அவஸ்தைப்படணும்னு என் தலையில எழுதிட்டியப்பா.
சங்கர்,
உமா,
சுருட்ட முடியா நீ? சுருட்ட முடியும் வாலிப.
மாயாண்டி, இங்க எங்கடா வந்த?
உன்னை பார்க்க வரல, என் மச்சானை பார்க்க வந்தேன். மச்சான் மச்சான்
மச்சானா? யாரா நீ?
என்ன மச்சான் இப்படி கேக்குற? பசங்களா இருக்காங்களே பயப்படுறியா?
நான் யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. உன்னை யாருன்னு எனக்கு தெரியாது.
அடப்பாவி, என்ன அதுக்குள்ள மறந்துட்டியா? பரவாயில்ல விடு, நான் தான் ஆம்பளை மறந்துட்டேன். என் தங்கச்சி ஆண்டாள் தெரியாதே? போன்விட்டா போன்விட்டா.
பின்னாடி பீடா வந்திருக்குமே.
ஆமா வந்துச்சு. ஏய், நீ எதுக்காக இங்க வந்த?
அப்படி வா மச்சான் வழிக்கு. சீப் ரேட்டான விலைக்கு ஒரு வீடு வந்திருக்குது, அதை வாங்கணும். மச்சான போய் கண்டு பணம் வாங்கிட்டு வாங்க அண்ணேன்னு சொல்லிச்சு, அதனால தான் வந்தேன். பணம் கொடு மச்சான்.
ஏய் ராமு, உங்க சித்தப்பா குடுத்தனமே நடத்துறாரா?
வாய மூட அனாதை பையல. டேய், பணம் ஒண்ணு கிடையாது, போ வெளியே.
என்ன மச்சான் மிரட்டுற? என் தங்கச்சி அனாதையா நடுத்தருல நிக்கிறதுக்காக உன்கிட்ட பழக விட்டேன்.
என்னடா மிரட்டுற? இவர் பணக்காரங்கிறதுக்காக பிளாக்மெயில் பண்ண பாக்குறியா? உன் தங்கச்சிட்ட அவர் பழகினாருங்கிறதுக்கு என்னடா ஆதாரம்?
அவரு கைப்படவே எழுதின லவ் லெட்டர் என் கைவசம் இருக்குடா.
டேய் மாயாண்டி, நீ இப்படி செய்வேன்னு தெரிஞ்சுதான் அந்த லெட்டர் நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
பைத்தியக்காரா, அவ்வளவு சுலபத்துல ஏமாறுறதுக்கு ஆலந்தூர் ஆண்டாள் நான் முட்டாள் நான் பார்த்தேன். உங்களுக்கு தெரியாமையே முக்கியமான 2 லெட்டர் நான் எடுத்து வச்சிருக்கேன்டா.
மச்சான், இப்ப உங்க சண்டை என் கையில. இதுல என்ன தெரியுமா எழுதிருக்க? துரை, மடி மீது தலை வைத்து விடிய விடிய பெனாட்டுவோம். பொடி பசங்க வார்த்தையை காட்டுட்டு மானத்தை இழந்துடாத. மரியாதையா 6 மணிக்கு வீட்டுக்கு பணத்தை அனுப்பி வை. இல்ல 7வது மணிக்கு என் தங்கச்சி உன் பொண்டாட்டி இந்த வீட்டுல பெட்டி படுக்கையோட வருவா, ஜாக்கிரதை.
அடே சிஷ்யா,
என்னத்தான் வீட்டை விட்டு வெளியில போடான்னு சொல்லிட்டீங்களே. நான் போறேன் சார்.
அடே சிஷ்யா, சிஷ்யா நிமிர்றா, என்னால முடியலடா.
இல்ல வேண்டாங்க, நான் போறேங்க. இல்ல வேண்டாங்க.
லெட்டரை வாங்கி விடுறியா?
அது என்னங்க சாதாரண லெட்டரா? அதென்ன அப்படி எழுதிட்டீங்க? மடி மீது தலை வைத்து விடிய விடிய பெனாத்துவோம். அது எப்படிங்க?
ஐயோ, அந்த நேரத்துல வந்தது பெனாத்துன. இப்ப ஏன்டா
இந்த வயசுல இப்படி ஒரு வெறித்தனம் வரக்கூடாதுங்க.
வரக்கூடாது, வந்துருச்சு. லெட்டரை வாங்கி விடுறியா?
வாங்கிறேன் சார், ஆனா நான் சொல்றபடிதான் நீங்க கேட்கணும்.
என்னையா அது? என் பொண்ணை 4 பேருக்கு தெரியற மாதிரி காதலிச்சுட்டு இப்ப கல்யாணம் செய்துக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்? என் பொண்ணோட கதி என்ன ஆகிறது?
அவள் அமர காதலை இந்த நாடு போற்றும்.
மண்ணாங்கட்டி சொக்கலிங்கம், இத பார், என் பொண்ணு முன்ன மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல, அவளுக்கு ஒரு கஷ்டமும் இருந்திருக்காது. ஆனா இப்ப அவ உன்னை காதலிச்சதுல இருந்து வாழ்க்கையில ஒரு பிடிப்பு ஏற்பட்டு புத்தி தெளிஞ்சிருச்சு. காதல் ஏக்கத்துல கடந்து தவியா தவிக்கிறா. சீக்கிரமா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி சொக்கலிங்கம்.
உங்க அப்பனுக்கு குளிருது, கம்பளிய குடு போத்திக்கிட்டோம் பாவ கிழவன்.
இது பாருங்க, விளையாடாதீங்க. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லையா?
அப்படி கேட்காதே,
பேசாம இருங்கப்பா, நீங்க சொல்லுங்க.
அப்படி கேட்காதே.
ஐயோ, கொஞ்சம் சீரியஸா பேசுங்களேன்.
இரு இரு, இத பாரு, என் தம்பி பொண்ணு சீதா இருக்குதே, இதான் சீதா. சீதா கல்யாணம் முடிஞ்ச உடனே நம்ம கல்யாணத்தை முடிச்சுக்கலாம்.
சீதாவுக்கு எப்ப கல்யாணம்?
ராமர் வில் ஒடிச்ச உடனே.
இடுப்பேன்.
இல்ல, இவளுக்கு ஒரு காதல இருக்கானே, அவனுக்கு ஒரு சித்தப்ப, அவன் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறான்.
ஏன் சம்மதிக்க மாட்டேங்கிறான்? நானே போய் இந்த கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன்.
அது உங்களால முடியாதுங்க.
எப்படி முடியாம போதுன்னு பார்க்கலாம். சீதா, கூடிய சீக்கிரமே உனக்கு எனக்கு கல்யாணம் நடக்க போகுது பாரு.
ஐயோ, உனக்கு இவளுக்கு கல்யாணமா? அப்ப நான் யார கல்யாணம் பண்ணிக்கிறது? உங்க அப்பனையா?
ஐயோ, பேசாம என் பின்னால வாங்க. வா சீதா.
நான் கொஞ்சம் ஊத்திக்கிட்டு தான் வருவேன்.
பரமசிவம் பிள்ளை எங்க எங்க எங்க?
ஆண்டாளே வந்துட்டியா?
ஆண்டாளா? நான் இடிப்பேன். என் பேர் ஆண்டாள் இல்லப்பா, லலிதா.
லலிதாவா?
என்னடா கோரஸ் பாடுறீங்க?
அது இருக்கட்டும், நீங்க ஆண்டாள் மாதிரியே இருக்கிறீங்க.
யாரவ ஆண்டாள்?
கொஞ்சம் இருங்க.
சின்ன பசங்கிறது சரியா இருக்கு பாத்தியா? என்ன பேசுறானுங்க?
லலிதாமா, நீங்க ஒரு சின்ன உதவி செய்யணும்.
என்ன என்ன?
கொஞ்ச நேரத்துக்கு ஆண்டாள் மாதிரி நடிக்கணும்.
ஏன் ஏன்?
நீங்க அப்படி நடிச்சா தான் எங்க சிக்கல் தீரும். சிக்கல் தீர்ந்தா தான் சீதா ராமு கல்யாணம் நடக்கும்.
அப்படியா? இதுக்கு நான் அவரே இல்ல கேட்கணும்.
அவர் யாரு?
நான் தான் இவளுக்கு புருஷனா வர போறவன்.
தலையெல்லாம் நரைச்சு போச்சு, இனிமே தான் வர போறீங்களா?
சட்டப்படி இனிமேதான்
சார், நீங்க தான் பெரிய மனசு பண்ணி
சார் பண்றேன். சொல்லு, எல்லாம் கேட்டுக்கிட்டு தானே இருந்தேன், என்ன செய்யணும்?
சொல்றேன், விஷயத்தை கேளுங்க. பரமசிவம் பிள்ளை இவங்கள மாதிரியே இருக்கிற ஆண்டாளுக்கு காதல் கடிதம் எழுதினாரு. அத அவங்க அண்ணன் மாயாண்டி எடுத்து வச்சுக்கிட்டு தரமாட்டேங்கிறான். இப்ப 7 மணிக்கு மாயாண்டி ஆண்டாளை அழைச்சுக்கிட்டு இங்க வருவான்.
சரி,
வந்து இவங்க சித்தப்பா கிட்ட லெட்டரை காட்டி பணம் கொடுக்குறியா என்ன சொல்றேன்னு மிரட்டுவான். அந்த சமயத்துல நீங்க இந்த ரூமுக்குள்ள இருந்து ஆண்டாளை பார்த்து அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கணும்.
அத நான் பாத்துக்கிறேன்.
உமா, இந்த ட்ரெஸ் எல்லாம்
என்கிட்ட எல்லா கலர்லயும் விதவிதமான Dress இருக்கு, அத பத்தி கவலைப்படாதீங்க.
ஓகே. முனியா, நான் செய்க காட்டின உடனே நீ மீன் ஆஃப் பண்ணு.
சரிங்க.
ராமு, நீ என்ன செய்யற? லைட்டை அணைஞ்ச உடனே ஆண்டாள் வாயை பொத்தி கபால் இழுத்துக்கிட்டு ஓடிடு.
பார்த்து வாயப்பத்து கடிச்சிட போறா.
ஐயோ, ஆண்டாள் மாதிரி ட்ரெஸ் பண்ணி இருக்கிற நீங்க ஆண்டாள் நின்ன இடத்துல வந்து நிக்கணும். உங்க அண்ணன் கூட, அதாவது அந்த மாயாண்டி கூட சேர்ந்துகிட்டு இவங்க சித்தப்பாவை வாங்கு வாங்கணும் வாங்கணும். இதை விட நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது, நீங்க பேசும்போது பரமசிவம் பிள்ளை இதே ஸ்டைல்ல பேசணும்.
ஏன்பா அவ ஒரு இடத்துல நிக்க மாட்டாளா?
ஐயோ, சொன்னதை கேளுங்களேன்.
சரி சரி சொல்லு.
சமயம் கிடைக்கும் போது அந்த மாயாண்டி கிட்ட இருக்கிற 2 லெட்டரையும் எப்படியாவது நைஸா வாங்கிடணும்.
அந்த லெட்டரை நான் வாங்குறேன், பாரு பாரு. ஆனா உங்க வேலை முடிஞ்சதும் கல்யாணங்களை சீக்கிரம் முடிக்கணும். ஓகே, வாங்க.
ஸ்டடியா நெல் ஆடாத.
நீங்க வாங்க.
7 மணி ஆக போகுதடா.
ஒண்ணும் கவலைப்படாதீங்க, எல்லா ஏற்பாடும் நான் பண்ணிருக்கிறேன். நீங்களே அசந்துருவீங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஆனா ஆண்டாள் மாயாண்டி வந்தா விட்டு கொடுத்து பேசாதீங்க, மத்ததை நாங்க பாத்துக்கிறோம்.
ஆஞ்சநேயா, அனுமந்தையா.
ஆஞ்சநேயா, அனுமந்தையா,
என்னடா இது எதிரொலி?
நீங்க இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருங்க, இதுக்கும் ஒரு வழி பண்றேன். டேய் வாடா.
குருவே குருவே, வரவேண்டும் வரவேண்டும். புனிதமானேன் புனிதமானேன். அமருங்கள் அமருங்கள். ஏன் சுவாமி, பிரயாணங்கள் எல்லாம் சௌகரியமாக இருந்ததா?
இனிதே நடந்தது.